வணக்கம், நான் உங்க புனிதா. சமீபத்துல ஒரு உறவினர் வீட்டுக்கு போனேங்க. அங்க ஒரு குழந்தை விளையாடிக்கிட்டு இருந்துச்சு. அந்த குழந்தை கீழே விழுந்துடுதுங்க. உடனே அழ ஆரம்பிக்குது. அம்மா வராங்க, ஓடி வந்து அழற குழந்தைய தூக்குறாங்க. இந்த தரதனமா ஒண்ணு அடிச்சது அப்படின்ட்டு தரைய போட்டு உம் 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 அப்படின்னு அடிச்சுட்டு, பாத்தியா நான் தரைய அடிச்சுட்டேன்ல, இப்ப நீ அழக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. குழந்தையும் அழறத நிப்பாட்டிடுறா. கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் அந்த குழந்தை கீழே விழுந்துடுறா. அம்மாவை பாக்குறா. ஆனா அம்மா வரலையா. எழுந்து தரைய போட்டு நீ தானே என்ன அடிச்ச அப்படின்னு அடிக்கிறா. உடனே என்ன ஆகுது, கை வலிக்க ஆரம்பிக்குது. அதை விட அதிகமா அழ ஆரம்பிக்கிறா. இந்த கதையை ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டாவது ஒரு கதை சொல்றேன். ஒரு வீட்டு கிச்சனுக்குள்ள பாம்பு நுழைஞ்சிடுச்சுங்க. அங்க ஒரு கத்தி இருக்கு. கத்தி மேல பாம்பு ஏறிடுச்சு. பாம்போட உடம்புல காயம் பட்டுடுச்சு. கோபம் வந்த பாம்பு கத்திய பார்த்து என்னையே நீ அடிப்படை வச்சுட்டியான்ட்டு அந்த கத்தி கூட போயிட்டு பாம்பு போராடுது. மறுபடியும் நிறைய காயங்களை வாங்கிக்கிட்டு இருக்கு அந்த பாம்பு. இந்த ரெண்டு கதையும் நீங்க நல்லா மைண்ட்ல ஏத்திக்கோங்க. இது ரெண்டுத்துலயுமே குழந்தை பாம்பு இவங்களோட அறியாமை வெளிப்படுது. கரெக்டுங்களா? தன்னோட எதிரியோட பலம் தெரியாம இவங்க ரெண்டு பேரும் மோதி இருக்காங்க. விழுந்தது குழந்தை, தரை ஒண்ணுமே பண்ணல. ஆனா தரை மேல குழந்தை கோவப்பட்டு தரைய அடிச்சா தன்னோட வலி போகும் அப்படின்னு மைண்ட்ல பிக்ஸ் பண்ணியாச்சு. அதே மாதிரி பாம்பு தன்னை கீறின கத்திய பழி வாங்குறதா நினைச்சு மறுபடியும் போய் காயத்தை வாங்கிட்டு வந்துடுச்சு. நம்மள பல பேரு இவங்க ரெண்டு பேர் மாதிரி தாங்க இருக்கும். நம்மளோட எதிரியோட பலம் என்ன, பலவீனம் என்ன, நமக்கு எதிரிதானா அப்படின்னு தெரியாமலே அவங்கள பார்த்து நம்ம பயப்படுறோம், அவங்க கூட போராடுறோம். கரெக்டுங்களா? தரை வந்து அமைதியா இருக்கிற தரை குழந்தைக்கு தெரியாது. தரைய போட்டு அடிச்சா தனக்கு சந்தோஷம், தன்னோட எதிரிய வந்து நம்ம அடிச்சிட்டோம் அப்படின்னு எப்படி நினைச்சுக்குதோ அதே மாதிரி நம்மள பல பேர் தேவையில்லாம எதிரிய பார்த்து பயந்து அவங்க கூட போராடுறோம். அமைதியா விட்டாலே அவங்க பண்றது எதுவும் நம்மள அஃபெக்ட் பண்ணவே பண்ணாது. புரியுதுங்களா? எப்பவுமே நம்மளோட எதிரி யாரு அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். நல்லா தெரிஞ்சதுக்கு அப்புறமா இவன் கூட இல்லாம நம்ம போராடணும் அப்படின்ற ஒரு எண்ணம் நமக்குள்ளவே வரும். இது தெரியாம நம்ம என்ன பண்றோம்னா, நம்ம செயல்ல கவனத்தை செலுத்தாம எதிரியா எப்படி பழி வாங்கலாம் அப்படிங்கிற விஷயத்திலேயே கவனத்தை செலுத்திக்கிட்டு இருக்கோம். அப்படி செலுத்துறப்போ நம்ம செய்ய வேண்டிய செயல்கள்ல நம்மளோட முழு கவனமும் இருக்காது. எப்பொழுது நம்ம செய்யக்கூடிய அந்த செயல்கள்ல கவனத்தை வைக்கிறோமோ அப்ப மட்டும்தான் செயலுக்கான பலன் கிடைக்கும். சுத்தி இருக்கிறவங்களுக்கு பதில் சொல்லிக்கிட்டு அவங்க கூட போராடிக்கிட்டு அவங்களுக்கு ப்ரூவ் பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும் அப்படின்னா எப்போ நம்ம செய்ய வேண்டிய செயலை செய்து முடிக்க முடியும்? முடிக்கவே முடியாது.
ஒரு விஷயம் என்னன்னா, இவங்க கூட போராடனா அதனோட அந்த பலன் இருக்கு இல்லையா, அது என்ன அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கணும். மேல மேல நம்ம காயப்பட்டுக்கிட்டே வரக்கூடாது. காயப்பட்டுக்கிட்டே வந்தோம்னா நமக்கு எப்படி தைரியம் வரும்? எதிரிய ஃப்ரீயா விடுங்க, அவன் செய்யறத அவன் செஞ்சுட்டு போட்டும். அவன் கூட போய் போராடி போராடி அடி வாங்கிட்டு வர்றதுக்கு என்ன இருக்கு? நம்ம அடி வாங்குவோம்னு நான் சொல்ல வரல, கண்டிப்பா அவன் கூட போராடி நம்ம ஜெயிப்போம். எப்படி போராடி ஜெயிக்கணும்? நம்ம செயல்ல கவனத்தை வச்சு செயல்ல போராடி ஜெயிக்கணும். திரும்பவும் போயிட்டு அவனை பழி வாங்குறேன்னு போராடிக்கிட்டு நிக்க கூடாது. புரியுதுங்களா? நமக்கு விழக்கூடிய அடிங்கிறது நம்மளோட தோல்வியா இருக்கும். அந்த அடியை நம்ம வாங்கவே கூடாது. புரியுதுங்களா? சோ எதிரிய வந்துட்டு ஓரமா இருக்கட்டும், அப்படியே வச்சுக்கோங்க. அவங்க கூட போய் நீங்க போராடாதீங்க, அவங்கள பழி வாங்கணும்னு நினைக்காதீங்க. அதை தவிர்த்துட்டு உங்களால என்ன முடியுமோ உங்க செயல்ல அதை காமிங்க. எப்போ நம்ம ஒரு செயல்ல வெற்றி அடையிறோமோ அன்னைக்குதான் நம்மளோட அறியாமை நமக்கு போயிட்டு நம்மள நாலு பேர் திரும்பி பார்ப்பாங்க. எப்பவும் ஒருத்தர் கூட போராடிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளால ஜெயிக்கவே முடியாது. மனசுக்குள்ள எல்லா பயமும் தான் இருக்கும். இதை பண்ணா அவங்க பேசுவாங்க, அதை பண்ணா அவங்க பேசுவாங்கன்னு அடுத்தவங்களை பத்தி நம்ம சிந்திக்கிறோம், அடுத்தவங்களை விமர்சிக்கிறோம். அதை செய்யவே செய்யாதீங்க. யாரு ஒருத்தர் காரியத்துல கண்ணா இருக்காங்களோ அவனுக்கு எதிரியே கிடையாது. எல்லாருக்குமே நம்ம நினைச்சா மட்டும்தாங்க எதிரி. இவன் நம்ம எதிரி, நம்ம நினைச்சா மட்டும்தான் நம்ம எதிரி. புரியுதுங்களா? யாரையுமே எதிரியா நினைக்கவே நினைக்கவே நினைக்காதீங்க. அது ரொம்பவே தப்பு. அவங்க ஏதோ ஒரு செயலை நம்ம சிறப்பா செய்யணும் அப்படின்றதுக்காக படைக்கப்பட்ட ஆளு. புரியுதுங்களா? அப்படி ஒரு ஆளு இல்லைன்னா நம்மளால முன்னேறவே முடியாது. நம்மளை தட்டி கொடுக்கறவனை விட நம்மளை எதிர்த்து நம்ம குறைகளை சொல்றான் பாத்தீங்களா, அவன் பெஸ்டா எப்பவுமே இருப்பான். நான் இதை ஏற்கனவே ஒரு வீடியோல கூட சொல்லியிருக்கேன். எதிரிகளே இல்லாத வாழ்க்கை வெற்றி வாழ்க்கை. அதுல சாதனை படைக்கிறதுக்கு எதுவுமே இருக்காது. எல்லாரும் நம்மளை பாராட்டிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம என்ன சாதனை படைக்க முடியும்? நாம சாதனை படைச்சு ஒரு உச்சத்துக்கு போகணும் அப்படின்னா எதிரி மிகவும் அவசியம். அவங்க கூட போய் போராடிட்டு அவங்க கிட்ட ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. காரியத்தில் கண்ணாக இருக்க வேண்டும். இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அண்ட் உங்களோட கருத்தை கண்டிப்பா கமெண்ட் பண்ணணும். முடிஞ்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.